அன்பையும் மனிதத்தையும் இவ்வளோ என்டர்டெய்னிங்காக எமோஷ்னலாக என்கேஜிங்காக சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு நம்மளை ஆச்சரியப்படுத்தினார் டேரக்டர் அபிஷன் ஜீவித் அவர்கள் ஸோ வந்து இன்டர்வியூஸ்லாம் அவர் அவர் சொன்ன மாதிரி தான் இப்போ தேட்டர் வச்சிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க டிராவல் பண்ணியிருக்காங்க ஸோ இடத்துலையுமே வந்து தம்பி சாப்பிட்டியான்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க அவங்க வீட்டு பயணம் என்ன பார்க்குறாங்க அப்படின்றது வந்து அவர் அவ்வளோ நிகழ்ச்சியாக அந்த பேட்டிகள்லாம் சொல்கிறத பார்க்கும்போது எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட இருந்து அவ்வளோ ஆதரவு கிடச்சிருக்கு அப்படின்றது வந்து புரிஞ்சுக்க முடியுது இன்றைக்கி சினிமாவிலிருந்து பெரிய பெரிய நபர்கள் உச்ச நட்சத்திரங்கள்லாம் அவர்கிட்ட பேசுகிறாங்க கிட்ட இருந்து அப்படியான ஒரு ஆதரவு கிடைச்சிட்டு இருக்கிறத பார்க்கும்போது ஒரு டெபியூ ஃபிலிம் மேக்கருக்கு இதை விட என்ன வேணும் அப்படின்றத வந்து அவரோட அவரோட அமைதியா அவர் உட்கார்ந்து அவரோட மன ஓட்டம் என்னென்றது நல்லா புரிஞ்சு புரிஞ்சுது சோ இதுக்கப்புறம் அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பும் இப்பவே அதிகமாயிருச்சுன்னு நினைக்கிறேன் ஸோ டேரக்டர் அபிஷன் ஜீவிந்த் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல நான் என்னோட டீம் எல்லாருக்குமே ஈவெண்ட் படத்தோட ப்ரீலீஸ் ஈவெண்ட்ல எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்லிருந்தேன் இந்த இடத்துல நான் முக்கியமா நன்றி சொல்ல விரும்புறது ப்ரெஸ் அண்ட் மீடியா ரொம்ப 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 நன்றி உங்கள் எல்லாருக்குமே ஏன்னா நான் ப்ரெஸ் ஷோ பார்த்ததுக்கப்புறமே சொல்லியிருந்தேன் அவ்வளோ நல்லா செலப்ரேட் பண்ணியிருந்தீங்க அவ்வளோ நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருந்தீங்க உங்களோட ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் மக்கள் வந்து அவ்வளோ பேர் நம்பிக்கையாக டிக்கெட்ஸ் புக் பண்ணி உள்ளே போனாங்க அண்ட் இந்த படம் வந்து நாங்கள் எல்லாருமே இது ஒரு வெற்றி படமாக இருக்கும்னு நினச்சோம் ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றி படமாக ஆகணும்னு சத்தியமாக நாங்கள் யாருமே எதிர்பார்க்கலை ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி என் ஃபேமிலியாக நாங்கள் படத்துக்கு போகும்போது கூட எனக்கு டிக்கெட் கிடைக்கல ஏன்னா நாங்கள் ட்ரை பண்ணோம் ஆனால் டிக்கெட் கிடைக்கல நிஜமாவே எனக்கு அது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு ஏன்னா நம்ம படத்துக்கு நம்மளுக்கே டிக்கெட் கிடைக்கலையான்றது வந்து ரொம்பவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த அளவுக்கு இது சென்னையில மட்டும் இல்லாமல் நாங்கள் தியேட்டர் விசிச்சு எல்லா இடத்துக்குமே போனோம் அங்கே எல்லா இடத்துலையுமே இப்படி தான் இருந்துச்சு ஹவுஸ்ஃபுல் ஷோஸ் நைட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் குடும்ப குடும்பமாக வராங்க ஒரு இருபது பேர் முப்பது பேர் கூப்பிட்டு வந்து பார்த்தாங்க இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது இது இந்த வெற்றியை எனக்கு அமைச்சு கொடுத்த என்னோடய ப்ரொடியூசர்ஸ் அண்ணா அண்ட் மகேஷ் அண்ணா மில்லியன் டாலர்ஸ் அண்ட் எம் எம்ஆர்பி என்டர்டெயின்மெண்ட்ஸ் தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்தை எந்த ஒரு லிமிட்டுமே இல்லாமல் இதை மேக்ஸிமம் புஷ் பண்ண என்னோடய ப்ரொடியூசர்ஸ் ஏன்னா இதுக்கு வந்து என்னோடய பட்ஜெட் கன்சர்ச் இருந்தாலுமே அதை வந்து இந்த இது வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து பெருசாக பண்ணணும்னு சொல்லிவிட்டு எல்லாருக்குமே அதை தெரிய தெரியப்படுத்தணும்னு அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் அடுத்ததாக சசி சார் நான் வந்து சசி சார் இந்த படத்தில் நடிக்கும்போது கூட நான் ஒரு டைலாக்ஸ் சொல்லியிருப்பேன் சார் உங்களுக்கு தெரியுமா சார் நீங்கள் உங்களுக்கே தெரியுமா என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு ஸோ அந்த மாதிரி தான் இது எனக்கு இருக்குது நீங்கள் எனக்கு அவ்வளோ பண்ணியிருக்கீங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சார் மறக்க மாட்டேன் அப்புறம் சிம்ரன் மேம் நான் ப்ளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன் நான் உங்கள் கூட ஒர்க் பண்ணதை நினச்சி எனக்கு நான் சின்ன வயசுலேருந்து உங்களை உங்களுக்கு தெரியும் என்னோடய ஸ்கூல்ஸ் ஆன்வால் டேக்கிங் நீங்கள் வந்ததுலேருந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட பழகுறது வரைக்கும் எல்லாமே ஒரு மாதிரி ட்ரீம் மாதிரி இருக்குது தேங்க்யூ ஸோ மச் மேம் நெக்ஸ்ட்டு ஷான் சார் நான் சொல்லியிருக்கேன் என்னோட பாதி தான் நீங்கள்ன்னு எனக்கு வந்து நான் என்ன நெகட்டிவாக உள்ள ஒரு மாதிரி பேடான ஒரு தாட்ஸ் அவ்வளோ போனாலுமே என்னை அப்படியே ஃபுல்லாக கிளியர் பண்ணி ஓகே சூப்பராகபி இந்த பாசிட்டிவிட்டி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுவீங்க தேங்க்யூ சார் அண்ட் மோகனண்ணா தேங்க்யூ ஸோ மச் பியூட்டிஃபுல் லிரிக்ஸ் நான் சொன்ன மாதிரி தான் நெக்ஸ்ட்டு படம் நீங்கள் வந்து ஆமாம் ஸோ தேங்க் யூ ஸோ மச்ண்ணா அதுக்கப்புறமேட்டு என்னோட மெயின் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் என்னோட டிஓபி ஃபாக்ஸி அதுக்கப்புறம் எடிட்டர் நான் பரத் அதுக்கப்புறமேட்டு என்னோடய ஆர்ட் டிரக்டர் ராஜ் அதுக்கப்புறம் காஸ்டியூம் நவா அண்ட் போஸ்டர் டிசைனிங் சரதனா ஸோ எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் அப்புறம் படத்தில் நடிச்ச மிச்சம் எல்லா டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படம் நீங்கள் இல்லைன்னா இதில் நடந்திருக்காரு தேங்க்யூ தேங்க் யூ வார் தேங்க் யூ அடுத்ததாக யோகி பாபு சார் எம் எஸ் பாஸ்கர் சார் ரமேஷ் லக்கண்ணா ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ் பக்சர் இருக்கார் பக்சர் யோகலட்சுமி மிதுன் கமலேஷ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு பதட்டத்தில் எல்லாரும் பேரையும் மறக்கிறேன்னு நினைக்கிறேன் தப்பானத்துக்கு வேணாம் ரொம்ப ரொம்ப தேங்க் யூ தேங்க் யூ